அனைவருக்கும் வணக்கம். நம்ம pillow cover type 2 பார்க்க போகிறோம். frill pillow cover பார்க்க போகிறோம். அதோட cutting and stitching. Pillow கவருக்கு 1.25 மீட்ரு வந்து லைனிங் துணி எடுத்துக்கோங்க. ஹைட் வந்து 22 + 2 24 இன்ச்சஸ். ரோப்போட ஹைட்டு வித்து, அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரில்லோட ஹைட்டு வித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த இது வந்து ஃபினிஷிங் பண்ணது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுக்க போகிறோன்னா 1.25 மீட்டரில் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க மெட்டீரியலை. கட் பண்ணதுக்கப்புறம் ஹைட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், எடுக்க போகிறோம். எப்பயும் கீழே இருந்து தான் என்ன பண்ணணும், மேலே வந்து எடுக்கணும். மொத்த ஹைட்டு வந்து தையலோடு சேர்த்து 24 இன்ச்சஸ்ஸு. 24 இன்ச்சஸ் எடுத்ததுக்கப்புறம் அந்த பார்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற பார்ட்டை வந்து ஃப்ரில்லுக்கு வேணும். அதனால் நமக்கு வந்துட்டு பில்லோ கவருக்குரியதை வந்து நீங்கள் என்ன பண்ணிடுங்க, கட் பண்ணி எடுத்துருங்க. ஹைட்டு எடுத்த உடனே வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் அதோட வித்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். அதோட வித்து வந்து 15 இன்ச், அதாவது 14 + 1, ஒரு இன்ச்சு வந்து நமக்கு சேர்த்து வைப்போம் தையலுக்கு சேர்த்து. மொத்தம் 15 இன்ச் வந்து எடுத்துக்கோங்க. 15 இன்ச் கீழே மேலே சென்டரில் வச்சு எடுத்துட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நாட்டுக்கு வந்து தேவைப்படும். இந்த லைனிங் கிளாத்துங்கிறதுனால நான் இந்த அளவு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ரேஷன் சேலையிலையோ வேஷ்டிலையோ நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் அகலம் அதிகமாக இருக்கும். இது லைனிங் கிளாத்துங்கிறதுனால 16.5 இன்ச் ஆர் 17 இன்ச்சு தான் என்னவாக இருக்கும், இதனுடைய அகலம் இருக்கும். அதனால நான் என்ன பண்ணுறேன்னா லைனிங் துணியில் உங்களுக்கு வந்துட்டு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் மற்ற மெட்டீரியல்ஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுனால நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ 15 இன்ச்சு வித்து எடுத்து என்ன பண்ணிடுறோம், நம்ம நாடாக்கு வேணுங்கிறதுனால தேவையான அளவை மட்டும் எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம், உயரத்தையும் அகலத்தையும் எடுத்துட்டு கட் பண்ணிடுறோம். இது 35 ஆர் 36 இல்லைன்னா 37 இன்ச் அவ்வளோதான் வந்துட்டு அகலம் வந்து இருக்கும். இது வந்து இதோட அகலம் வந்து 16.5 இன்ச்சு தான் இருந்தது.
அப்படி இல்லைன்னா 17, 34 அவ்வளோதான் இருக்கும் அகலம். ஆனால் ரேஷன் வேஷ்டி சேலையிலலாம் அகலமாக இருக்கும். அதனால் அதில் தேவையான அளவை நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது சைடில் வந்து 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறோம். ஏன்னா நம்ம ரோப்பு வைக்கணும் இல்லைங்களா, அதுக்கு மடித்து அடிக்கணும். அதனால் 1.5 இன்ச்சில் வந்து கண்டிப்பாக வந்து நாச் போட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டான அளவாக இருக்கும். இது நம்ம மடிப்பு பகுதியிலேருந்து தான் எடுத்திருக்கோம். இருந்தாலும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த மடிப்பு பகுதியை கட் பண்ண போகிறோம். ஏன்னா முன்னாடியே உங்களுக்கு வியூ காமிச்சிட்டேன். சுற்றிலுக்கும் வந்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃப்ரில் வந்து 3 சைடு வைக்க போகிறோம். அப்போ மடிப்பு பகுதி இருந்தால் நம்மளால் வைக்க முடியாது. சாதா தலகாணி உரையை வந்துட்டு நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா சாதா தலகாணி உரையோட ஐ கார்டு வந்துட்டு நான் இதுக்கு மேலே கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்கள். அப்போ உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். மடிப்பு பகுதி அதில் இருக்கும், இதில் வந்து இருக்காது. நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நாடாவுக்கு தேவையானது மொத்தம் 32 இன்ச்சஸ்ஸு. நான் 2 பீஸில் கட் பண்ணனால 16 இன்ச்சஸை என்ன பண்ணுறேன், கட் பண்ணிவிட்டு கரை பகுதியாக இருக்கிறனால நான் 1 இன்ச் அகலமும், கரை இல்லாத பகுதியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் 1.5 இன்ச் அகலமும் எடுத்துக்கோங்க. அளவுகளை வந்து நல்லா கவனிங்க. அளவுகளை நீங்கள் கவனிச்சிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் கரெக்டான இதில் பிகினர்ஸாக இருக்கிற நீங்கள் வந்து கட்டிங் வந்து போட முடியும். கரைப்பகுதி இருக்குதுங்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன், 1 இன்ச் வைக்கிறேன். கரைப்பகுதி இல்லாமல் இருந்தால் 1.5 இன்ச் வச்சுக்கோங்க. இப்போ நான் கரைப்பகுதிங்கிறதுனால நான் 1 இன்ச் எடுத்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் Begginners உங்களுக்கு வந்து நான் என்ன இடையில டெக்னிக்லாம் சொல்கிறேங்கிறது தெரியும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பிகினர்ஸாக இருக்கிற உங்களுக்கு வந்து புரியாது. ரோப்புக்கு கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுக்க வேண்டிய அளவு வந்து ஃப்ரில்லுக்கு தேவையான அளவு வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஃப்ரில் எவ்வளோ வைக்க போகிறோம், அதோட வித்து எவ்வளோ, அதோட height எவ்வளோ அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இப்போ 1.25 மீட்டர்லேருந்து கவருக்கு தேவையானதை, பில்லோ கவருக்கு தேவையானதை கட் பண்ணது போக மீதி இருக்கிற கிளாத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம ஃப்ரில்லுக்கு எடுக்க போகிறோம். இப்போ 4 4 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா. இது வந்து மொத்தம் 4 பீஸ் எடுத்துக்கணும் நம்ம. மொத்தம் 4 பீஸு. இதோட அகலம் வந்து லைனிங் துணிங்கிறதுனால இதோட அகலம் வந்து 34 இன்ச்சஸ் வந்து இருந்தது. அதாவது 33, 34 அந்த மாதிரி லைனிங் கிளாத்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பீஸில் வந்து 4 பீஸை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இப்படி வந்து கட் பண்ணிக்கோங்க. 4 இன்ச்சஸாக எடுத்து 4 பீஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. இதே இது நீங்கள் ரேஷன் இதாக இருந்துச்சுன்னா தேவையான அளவு எவ்வளோ நமக்கு லென்த்து வேணுமோ அதை கட் பண்ணிக்கோங்க. இந்த பில்லோ கவருக்கு 22 இன்ச்சஸ் அகலத்துக்கும் 14 இன்ச்சஸ் 22 இன்ச்சு ஹைட்டுக்கும் 14 இன்ச்சு அகலத்துக்கும் வந்து நமக்கு எவ்வளோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா 132 இன்ச்சஸ் வந்து தேவைப்பட்டுச்சு. இப்போ நம்ம stitching போயிடலாம். ஸ்டிச்சிங்கில் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சாதா தலகாணி உரை வந்து பார்த்தீங்கன்னா தான் இது உங்களுக்கு தெளிவாக தெரியும். உங்களுக்கு ஐ கார்டில் வந்து நான் கொடுக்குறேன். 3 நிமிஷம் இதுலேயே வந்துட்டு நான் ஐ கார்டில் ஒன்றும் இதில் ஒரு ஐ கார்டில் ஒன்றும் நான் தர்றேன். நீங்கள் அந்த பில்லோ கவரை பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு இது புரியும். இப்போ 1.5 இன்ச்சில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மடிச்சடிக்க போகிறோம். 3/4 இன்ச்சில் ஒரு தையலும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் 3/4 இன்ச்சில் ஒரு மடிப்பும் நம்ம என்ன பண்ண போகிறோம், எடுக்க போகிறோம். மடித்து நம்ம என்ன பண்ணணும், தையல் வந்து போடணும். இதில் அமுக்கு தையல் போடுறப்ப பார்த்தீங்கன்னா 2 டைப்பில் நான் அமுக்கு தையல் போடுவேன். லிஃப்ட் பாரை தூக்கி விட்டு ஒரு டைப்பை இப்போ பண்ணது, அதுக்கப்புறம் வந்து நாடா வைக்கிறப்ப வந்துட்டு இன்னொரு டைப்பு நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. 2 டைப்லேயும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம அமுக்கு தையலானது போட்டுக்கலாம். இப்போ 3/4 இன்ச்சில் ஒரு மடிப்பும் அதுக்கப்புறம் 3/4 இன்ச்சில் ஒரு மடிப்பும் வந்துட்டு நான் தையல் போட்டிருக்கேன். 2 பீஸுக்கும் தனித்தனியாக போட்டிருக்கேன். நம்ம நார்மல் பில்லோ கவருக்கு என்ன பண்ணியிருப்போம், ஒரே லென்த்தாக எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஆனால் இதில் வந்து 2 பக்கமும் மடிப்பு பகுதியானது நம்ம கட் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம சுற்றிலும் வந்து அந்த 3 பக்கமுமே நம்ம ஃப்ரில் வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 2 பீஸாக வந்துட்டு தனித்தனியாக எடுத்து 2 பக்கமுமே வந்து என்ன பண்ண போகிறோம், மேலே வந்து 1.5 இன்ச்சில் நம்ம தையல் போட்டோம். இதே மாதிரி இன்னொரு பீஸ்லேயும் போட்டுறணும். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம அடுத்து பார்க்க போகிறது நாடா. நாடாவில் வந்து நான் கரைப்பகுதி இருக்குங்கிறதுனால 1 இன்ச்சுக்கு வந்துட்டு கட் பண்ணி 16 இன்ச்சில் வந்து நீளத்தில் 2 பீஸ் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பும் அந்த கரைப்பகுதி மேலே வர்ற மாதிரி ஒரு மடிப்பும் வந்து என்ன பண்ணிக்கோங்க, தையல் வந்து போட்டுக்கோங்க. சிங்கிள் தையல் தான் ஒட்டி போடணும். Begginners ஆக இருக்கவங்க எப்படி தையல் போடுறேன் அப்படிங்கிறத கை விரல்கள் எப்படி வந்துட்டு வைக்கிறேன், எவ்வளோ தூரத்தில் நான் வைக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். கரெக்டாக அந்த பிளாக் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், வைக்கணும். ஒரு 3 இன்ச்சஸ் ஒரு 2 இன்ச்சஸ் அந்த அளவு தான் வந்து துணியை பிடிச்சிக்கணும். நீங்கள் கீழே வரைக்கும் இருக்கிற லென்த்து வரைக்கும் நீங்கள் மடிச்சிட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரம் தைக்க முடியாது. இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.
எப்படி மடித்து அடிக்கிறேன், விரல்களை எப்படி கொண்டு போகிறேன், ஃபிங்கர்ஸ் வந்து எப்படி வந்துட்டு மடித்து க்ரிப்பாக பிடிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நல்லா தெளிவாக பிகினர்ஸாக இருக்கிற நீங்கள் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில இடையில நிறைய ட்ரிக்ஸு டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு டைப் சொன்னேன் இல்லையா, வந்துட்டு அமுக்கு தையல் போடுறது. அது வந்து எப்படி போடுறதுன்னா, தச்சு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அது மேலேயே இன்னொரு தையல் வந்து நம்ம கொண்டு வந்து போடணும். இது வந்து ரெண்டாவது டைப்பு. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம ரெண்டு தடவையில் வந்து நம்ம தையல் வந்து அமுக்கு தையல் போட்டுக்கலாம். இப்போ நாடா ரெடி பண்ணியாச்சு ரெண்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரில்லு ரெடி பண்ண போகிறோம். ஃப்ரில்லுக்கு தேவையான அளவு சொல்லிவிட்டு நம்ம லைனிங் துணிங்கிறதுனால எனக்கு வந்து 22 இன்ச்சு உயரத்துக்கும் ரெடி அளவில் 14 இன்ச்சு அகலத்துக்கும் வந்து தேவைப்பட்ட அளவு 34 இன்ச்சு நீளமுள்ள 4 பீஸ் வந்து தேவைப்பட்டுச்சு. ஓகேங்களா? 34 இன்ச்சு. சில பேர்த்துக்கு சில லைனிங் துணியில் 33 இருக்கும், 34 இருக்கும், 36 அந்த மாதிரி இருக்கும். அதனால் இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்க அளவு வந்து நீங்கள் என்ன மாதிரி லைனிங் துணி அகலத்தில் எடுத்திருக்கீங்களோ அந்த பீஸ்லேருந்து நீங்கள் 4 பீஸே எடுத்துக்கோங்க. மிச்சமாக இருந்தால் கொஞ்சம் தான் மீதம் இருக்கும். அதனால் நீங்கள் 33 இன்ச்சில் எடுத்தாலும் சரி, 34 இன்ச்சு வந்துட்டு அகலத்தில் லைனிங் துணி எடுத்தாலும் சரி, 36 இன்ச்சில் லைனிங் துணி அகலத்தில் எடுத்தாலும் சரி, 4 பீஸ் வந்து என்ன பண்ணிக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க. 1.25 மீட்ரு வந்து எடுத்துக்கோங்க. ஃப்ரில் தளவாணி உரைக்கி 1.25 மீட்ரு எடுத்து உயரத்துக்கு தையலோடு சேர்த்து 24 இன்ச்சு போக மீதி இருக்கிறத 4 இன்ச்சு அகலத்தில் அந்த லென்த்து பீஸாக வந்து என்ன பண்ணிக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் 4 பீஸையும் எடுத்து நம்ம ஒவ்வொன்றா ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், நம்ம அந்த பிசிறு பகுதி வந்து நமக்கு வெளியே தெரியக்கூடாது. ஜாயின் பண்ணது வந்து நம்ம மடிப்பு பகுதிக்குள்ளே போயிடணும். ஓகேங்களா? மடிப்பு பகுதிக்கு உள்ளே போயிடணும், வெளியே தெரியக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிச்சிருப்பேன், உள்ளே போயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி உள்ளே போயிடணும், வெளியே தெரியக்கூடாது. இந்த மாதிரி இதை வந்து ஒரு க்ரிப்புக்காக அந்த ஃப்ரில் வந்து நல்லா நீட்டாக வரணுங்கிறதுக்காக மேலே ஒரு தையல் 1/4 இன்ச் அளவுக்கு வந்து நம்ம போடுறோம். இப்படி தையல் போட்டு ஃபுல்லாக வந்து என்ன பண்ணிவிடுங்க, எவ்வளோ இது வந்து நம்ம 4 பீஸும் ஜாயின் பண்ணியிருக்கோமா, ஜாயின் பண்ணது என்ன பண்ணுங்கள், ஃபுல்லாக வந்து தையல் போட்டதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ லென்த்தி பீஸாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி லென்த்தி பீஸில் வந்து நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் இதில் நான் ஆரோ மார்க்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணுங்க, ஃப்ரில் வந்து வைங்க. இப்போ அந்த ஸ்க்ரூ காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூலேருந்து நண்டுக்கால் முன்னாடி அளவு வரைக்கும் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் நமக்கு தட்டுற அளவுக்கு வந்து நீங்கள் தையல் போட்டிங்க அப்படின்னா இந்த என்னோடய லைனிங் துணி வந்து 33 இன்ச்சஸ் வந்துச்சு. அதில் 4 பீஸ் நான் எடுத்ததில் எனக்கு ஃபுல்லாக வந்து கொஞ்சம் தான் மிச்சமாச்சு. அதனால் நீங்கள் ரேஷன் வேஷ்டியாக இருக்கட்டும், ரேஷன் சேலையிலையாக இருக்கட்டும், இல்லை லைனிங் துணி அகலம் 33, 34, 36 இன்ச்சஸ்ஸு அந்த மாதிரி இருந்தாலும் சரி, 4 பீஸ் எடுத்திங்கன்னா மிச்சம் இருக்கிற துணியில் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரில்லை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக என்ன பண்ணிவிடுங்க, ரெடி பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு லைனிங் துணியும் ஒவ்வொரு அகலத்தில் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இனிமேல் லைனிங் துணி எடுக்கிறப்ப அதை செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து எப்போ தேவைப்படும்னா உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறப்ப அந்த அதனுடைய அளவுகள் வந்து தேவைப்படும். அதனால தான் இப்போ இருந்தே நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், இத்தனை மீட்ரு எடுங்க, இத்தனை இன்ச்சஸ் வைங்க, இத்தனை சென்டிமீட்டர் வைங்க, இவ்வளோ அகலம் வைங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்கேன். எதனாலனா ப்ளவுஸுக்கு வந்து உங்களுக்கு தேவைப்படும் இந்த அளவுகள் எல்லாமே. அதனால் இப்போ ஆரோ மார்க் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஆரோ மார்க் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஸ்க்ரூவிலேருந்து உள்ள மடிப்பு பகுதியை நம்ம வைக்கணும். இப்படியே வந்து நீங்கள் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி என்ன பண்ணிடணும், ஃப்ரில்லை வந்து ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடணும். எவ்வளோ லென்த்தி பீஸ் இருக்குது பாருங்கள், இவ்வளோ லென்த்தி பீஸ்லையுமே ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃப்ரில்லை பூரா ரெடி பண்ணிடணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சதுக்கு அப்புறம் நம்ம pillow cover வந்து ஸ்டிச் பண்ணி மடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, தச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மே பகுதியில் நம்ம வைக்கணும். அதாவது நமக்கு வெளியில் தெரிகிற பகுதி மேலே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃப்ரில்லை வந்து வைக்கணும். ஃப்ரில்லை வந்து நேராக வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். இது முக்கியமாக கவனிக்க வேண்டியது, கார்னரில் இந்த பில்லோ கவரை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத வந்து இதில் டீட்டெயிலாக காமிச்சிருப்பேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இது கரைப்பகுதியாக இருக்கிறனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா மேலே மட்டும் ஒரு மடிப்பு மட்டும் மடிச்சிருக்கேன். பிசிறு பகுதியாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிடணும், பிசிறு பகுதியை வந்து உள்ளே விட்டுறணும். அது ஏங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ கரைப்பகுதியாக இருக்குங்கிறதுனால நான் ஒரு தையல் மட்டும் என்ன பண்ணியிருக்கேன், இதை மட்டும் மடித்து நான் அடிச்சிருக்கேன். அடித்ததுக்கப்புறம் வந்து இது வெளிப்பகுதி, அதாவது நமக்கு வெளியில் தெரியும்ல, அந்த பகுதி மேலே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃப்ரில்லை வந்து மேலே வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணுறப்பயே அமுக்கு தையல் போட்டுருங்க. அமுக்கு தையல் போட்டுட்டு அமுக்கு தையல் போடுறேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து அமுக்கு தையல் வந்து போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் அடி துணியோட அளவும் மே துணியோட அளவும் தையல் போடுறது ஒரே மாதிரி இருக்கணும். முன்ன பின்ன வச்சு தைக்காமல் ரெண்டையுமே ஒரே இதில் அளவில் நேராக பிடிச்சி என்ன பண்ணுங்க, தையல் வந்து போடுங்க. இதை ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறப்ப வந்து இந்த கார்னர் பகுதியில் வர்றப்ப மட்டும் நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஊசியை நிப்பாட்டி, உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள், ஊசியை உள்ளே வந்து நிப்பாட்டிடணும். நீடில் பாரில் நிப்பாட்டிட்டு, அதாவது வந்து நீடில் பாரில் இருக்க ஊசியை வந்து செட்டில் பார்க்குள்ளே உள்ளே நிப்பாட்டிட்டு ஆரோ மார்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த ஃப்ரில்லை லைட்டாக வந்து மடைச்சி நம்ம என்ன பண்ணணும், திருப்பிடணும். திருப்பி அந்த பீஸை வந்து நல்லா வந்து என்ன பண்ணிடணும், நம்ம கரெக்டாக வந்து கீழ்ப்பகுதி வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், ஸ்டிச் பண்ணணும். இந்த மடிப்பு பகுதியை நீங்கள் சரியாக மடிக்கலைன்னா இது போய் வந்து உள்ளே சுருண்டு நின்றுக்கும். உங்களுக்கு ஃப்ரில் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, உள்ளே சிக்கி சிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு சைடும் கார்னரில் வந்து தைக்கிறத வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாகவும் அதை எப்படி வந்து மடச்சி வைக்கணுங்கிற ஆரோ மார்க் பண்ணியும் காமிச்சிருப்பேன். நல்லா கவனமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதெல்லாம் முக்கியமான டிப்ஸு ட்ரிக்கு வந்து பிகினர்ஸுக்கு. ஓகேங்களா? இங்கே கரெக்டாக வந்து உள்ளே வந்து நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு திருப்பணும். ஆரோ மார்க் பண்ணி காமிச்சிருக்கேனா, ஆரோ மார்க் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் பாருங்கள், அது எப்படி வந்து லிஃப்ட் பாரை மேலே எடுத்து விட்டுருங்க. லிஃப்ட் பாரை மேலே எடுத்து விட்டுட்டு ஊசி என்ன பண்ணணும், நம்ம வந்து துணியை வந்து திருப்பி அந்த சுருண்டு இருக்கிற பகுதியை நல்லா எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு ஃபுல்லாக அந்த பக்கம் வந்து என்ன பண்ணிடுங்க, ஸ்டிச் பண்ணிடுங்க. இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப ஃபினிஷிங்கே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்களும் தைக்கணும். இப்போ மேலே வந்து எனக்கு மிச்சம் ஆயிடுச்சு, அதை நம்ம என்ன பண்ணுறோம், கட் பண்ணி விட்டுட்டு அந்த பிசிறு பகுதியை நான் என்ன பண்ணுறேன், உள்ளே வந்து தள்ளி பாருங்கள், ரெண்டு பீஸையும் விரித்து உள் மடிப்பு பகுதியில் வந்துட்டு அந்த பிசுரை வந்து நான் என்ன பண்ணுறேன், தள்ளி விடுறேன். தள்ளி விட்டு அதில் ஒரு தையல் போட்டுறணும். தையல் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, நீங்கள் இதை முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, தையல் வந்து போடுங்க. ஏன்னா எப்படினாலும் அந்த இது வந்து நம்ம மேலே ஒரு துணி வச்சு தைக்கிறப்ப நமக்கு என்ன ஆகும், கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம வந்து கரெக்டாக பிசுறு வெளியே எதுவுமே நீட்டி இருக்கக்கூடாது. இந்த பக்கமும் பாருங்கள், அந்த பக்கமும் பாருங்கள், ஈவனாக இருக்கும். அந்த துணி pillow cover அளவுக்கு மட்டும்தான் என்ன இருக்கும், நமக்கு அந்த ப்ரில் வந்து இருக்கும். இப்போ அந்த மடிப்பு உள்ளே சுருட்டி விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த பகுதி என்ன பண்ணிடணும், ஒரு தையல் வந்து போட்டுருங்க.
தையல் போட்டதுக்கு அப்புறம் நம்ம பண்ண வேண்டிய அடுத்த வேலை என்ன அப்படின்னா, இந்த சின்ன சின்ன பிசுறாக இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நீங்கள் என்ன பண்ணிடணும், அதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ இது மே பகுதியாக வச்சுருக்கோங்களா, அதாவது pillow cover வெளி பக்கமாக நமக்கு வந்துட்டு நம்ம வச்சுருக்கோம். இன்னொரு துணி நம்ம வைக்கிறப்ப உள் பகுதி, அதாவது கெட்ட பக்கம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பகுதி நம்மளை பார்த்து இருக்கணும். அந்த பகுதி நம்மளை பார்த்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அடிப்பகுதிக்கும் மே பகுதிக்கும் நடுவில் வந்து என்ன இருக்கணும், நமக்கு ஃப்ரில் வந்து இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஃப்ரில் வச்சு தைக்கிற பகுதி வந்து நல்ல பக்கமாகவும், ஃப்ரில்லு மேலே வச்சு தைக்கிற பகுதி வந்து நமக்கு வந்து கெட்ட பக்கமாகவும் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். நல்ல பக்கம் கெட்ட பக்கம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. தையல் தெரிகிற பகுதி கெட்ட பக்கம், தையல் தெரியாத பகுதி வந்துட்டு நமக்கு என்னது, மடிச்சு அடித்தது தெரியாத பகுதி வந்து நல்ல பக்கம். அந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க Begginners இருக்கவங்க. சேம் நம்ம ஃப்ரில்லு வச்சு தைக்கிறப்ப மட்டும் நம்ம கார்னர் பகுதியை வந்து பார்த்து வைக்கக்கூடாது. மே பகுதியை வச்சு தைக்கிறப்பையும் நம்ம கார்னர் பகுதியை பார்த்து தான் தைக்கணும். பாருங்கள் எப்படி வச்சு தைச்சிருக்கேன்ட்டு. நம்ம வெளியே அப்போ தான் எடுக்கிறப்ப வந்து அந்த ஃப்ரில் வந்து மடங்கி இல்லாமல் நல்லாயிருக்கும். கரெக்டாக அந்த கார்னரில் நல்லா நல்லா வந்து உள்ளே தள்ளி விட்டுருங்க. உள்ளே தள்ளி விட்டு கரெக்டாக வந்து என்ன பண்ணுங்க, ஸ்டிச் பண்ணுங்க. நமக்கு மே பகுதியில் தைக்கிறப்ப துணி வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம தையல் போட்டதுக்கப்புறம் லைட்டாக வந்து கூட குறைய மே துணியை வச்சு நம்ம தைக்கிறப்ப, இன்னொரு பீஸ் வந்து ப்ரில் மேலே வச்சு தைக்கிறப்ப நமக்கு என்ன ஆகும், இழுத்த கொஞ்சம் வந்து முன்ன பின்ன வர மாதிரி இருக்கும். எந்த பகுதி கம்மியாக இருக்கோ அந்த பகுதியை வந்து இழுத்து வச்சு பெரிய பீஸுக்கு இதாகிற மாதிரி வந்து என்ன பண்ணுங்க, லைட்டாக இழுத்து வச்சு ஸ்டிச் பண்ணுங்க. அப்போ ஈவனாக இருக்கும், தொய்யல் விழுகாமல் கூட குறைய மேலே வராமல் இருக்கும். இதெல்லாம் டெக்னிக்கல், இதெல்லாம் வந்து மறந்துடக்கூடாது. நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி அழகாக நீட்டாக தைச்சி எனக்கு சப்மிட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3 பீஸுமே எப்படி இருக்கணும், ஈவனாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டோடனே வந்து நிப்பாட்டிடக்கூடாது. நம்ம வந்து ஃப்ரில் வச்சு ஜாயின் பண்ணது ஒரு தையலாக இருந்தாலும் நம்ம மறுபடியும் வந்து என்ன பண்ணிடணும், இன்னொரு தையல் போடணும். டபுள் தையல் போடணும். சிங்கிள் தையலோட நிப்பாட்டக்கூடாது, டபுள் தையல் போடணும். மறுபடியும் டபுள் தையல் போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, நாடா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நாடா வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். அது எந்த அளவுகளை வைக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு இதை பெரட்டி போட்டதுக்கப்புறம் வந்து சொல்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா பெரட்டி போட்டதுக்கப்புறம் வந்து கார்னர் சைடு நல்லா இழுத்து விடுங்க. கார்னர் சைடில் உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதான் ஃப்ரில் தலைவாணி உரையோட ஃபினிஷிங்கே இருக்குது. ஓகேங்களா? அந்த கார்னர் வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் நீட்டாக இருக்கணும். உள்ளே மடிச்சோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து தலகாணி உரையை வந்து எந்த கிளாத்தில் தைச்சாலும் ஃபினிஷிங் வந்து நீட்டாக கொடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். உங்களால் லைனிங் துணி வாங்க முடியலையா, ரேஷன் வேஸ்ட்டில் ஸ்டிச் பண்ணுறீங்களா, ஃபினிஷிங் நீட்டாக கொடுங்க, பார்க்குறதுக்கு அழகாக நீட்டாக கொடுங்க. ஓகேங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்போது நம்ம தலகாணி உரைக்கு வந்து நாடா வந்து ஒரு கயிறோட அளவு வந்து 8 இன்ச்சு, அதுக்கு தான் நான் 32 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ 16 16 இன்ச்சில் 2 பீஸ் எடுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு 4 பீஸு கிடச்சிருச்சு. இப்போது நம்ம தலகாணி உரைக்கு நாட்டு வைக்கிறப்ப இந்த சைடில் இருந்து 4.5 இன்ச்சும் அந்த சைடில் இருந்து நமக்கு 4.5 இன்ச்சும் வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸ்டிச் பண்ணுங்க. மேலே ஒரு அமுக்கு தையல், கீழே ஒரு அமுக்கு தையல், அது மட்டும் போடுங்க. ஃபினிஷிங் பார்க்க ரொம்ப நீட்டாக வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதையே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், தலகாணி உரையை தச்சு வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி நீங்கள் பண்ணலாம். நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, வந்து கொடுப்பாங்க. இதே இதுலேயே நீங்கள் வந்து ஹார்டின் சேஃபு, டைமண்ட் சேஃபு, சோஃபாக்கு வைக்கிற மாதிரி அழகாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ரெடி பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். அப்படி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து கஸ்டமர் வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து இம்ப்ரெஸ் ஆகி நமக்கு வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கிளாத் வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. முதல்ல நீங்கள் ஸ்டிச் பண்ணி என்ன பண்ணுங்க, பிகினர்ஸாக இருக்கவங்க நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கவர்ஸ் வந்து டிசைன் டிசைனாக ஸ்டிச் பண்ணி போடுறப்ப வந்து கேட்பாங்க கண்டிப்பாக, என்ன இந்த மாதிரி தைச்சிருக்கீங்க அந்த மாதிரிலாம் வந்து கேட்குறப்ப நமக்கு பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகும். உங்களுக்கு கிளாஸ் வந்துட்டு எடுக்கிறப்பயே பிஸ்னஸ் பற்றியும் தான் சேர்த்து சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். பேசிக் டெய்லர்ஸாக இருக்கவங்க இந்த மாதிரி வந்துட்டு என்ன பண்ணிடுங்க, 4 பக்கமுமே வந்து தையல் போட்டுருங்க. பிசுறு பகுதியை எப்பயுமே வந்து தச்சு முடிச்சதுக்கப்புறம் கட் பண்ணாமல் அப்பப்போ ஒவ்வொரு வேலையும் முடிக்கிறப்பயுமே என்ன பண்ணுங்க.